அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும், ராகு கேது பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும், இவங்கெல்லாம் எந்த வீட்டுல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க, உங்களுக்கு என்ன செய்ய போறாங்க எல்லாம் பார்க்க போறோம். 2025 மே மாசம் 15ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாக போறார். 2025 மே மாசம் 18ஆம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஆல்ரெடி மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார். இப்போ மே மாசம் குருவும் பெயர்ச்சி ஆக போறார், ராகுவும் பெயர்ச்சி ஆக போறார், கேதுவும் பெயர்ச்சி ஆக போறாங்க. இந்த 4 ராஜகிரகங்கள் பெயர்ச்சி ஆவதனால் உங்க ராசிக்கு, சிம்ம ராசிக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுவும் முக்கியமாக இந்த பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பெயர்ச்சி. 12 வருஷம் கழிச்சு குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரார். குரு பகவான் ஒரு மாபெரும் சுபர், காசு கொடுக்கக்கூடியவர், தனத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், பேரு, புகழ், குழந்தை, நிம்மதியான சூழ்நிலை, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரார். இவ்வளவு நாள் 10ஆம் இடத்துல இருந்தார். இப்போ வந்து மே மாசம் 11ஆம் இடத்துக்கு வரார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ராகு கேது, கேது பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து உங்க ராசி மேலேயே வரப்போறார். ராகு பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வரப்போறார். ராகு வந்து பாத்தீங்கன்னா மீனத்துல இருந்து கும்பத்துக்கு மாறுறார். கேது வந்து கன்னில இருந்து சிம்மத்துக்கு மாறுறார். 3 கிரகங்களுடைய ராஜ கிரகங்களுடைய பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு? குரு பகவான் அதிக செல்வத்தை கொடுப்பார், வேலையில ப்ரொமோஷன் கொடுப்பார், வேலையில இன்கிரிமெண்ட் கொடுப்பார், தொழில முன்னேற்றத்தை கொடுப்பார், தொழில வளர்ச்சியை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார். இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்துன்னு இருக்கு, அதை மீறியும் இந்த குரு பகவான் உங்களுக்கு பணத்தை கொடுப்பார். அஷ்டமத்து சனி சிம்ம ராசிக்கு 12 ராசிகள்ல அஷ்டமத்து சனி எந்த ராசிக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசி. இந்த பாதிப்பான சூழ்நிலையில கூட உங்களுக்கு பணவரவு குரு பகவானால எவ்வளவு கொடுக்க முடியும் உங்க ஜாதகத்தின் வலுவுக்கு ஏத்த மாதிரி கொடுப்பார். பேரு கொடுப்பார், புகழ் கொடுப்பார். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, நிறைய சிம்ம ராசிக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. உங்களுடைய வாய்ஸ் கொஞ்சம் தூக்கலா இருக்கும். வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி பிளாட் வாங்கக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி கார் வாங்கக்கூடிய அமைப்பு. இப்போ நிறைய பேரு இங்க நிலம் இருக்குது, இங்க பிளாட் இருக்குது, இங்க இந்த காரு ரேட்டு கம்மியா இருக்கு, நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க. இதெல்லாம் நடக்கவும் செய்யும். குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறார். வேலையில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும், உங்க பிடிச்ச டிபார்ட்மெண்ட்டுக்கு போக முடியும். தொழில மாற்றங்கள் ஏற்படும், தொழில வளர்ச்சியும் ஏற்படும், காசும் வரும், பேரு வரும். சில பேருக்கு அதிக பணமும் ஏற்படும். ஏதாச்சும் நிலங்களும் வித்து காசு வரும், ஏதாச்சும் பல்கா காசு வரும். யாராச்சும் உங்ககிட்ட வந்து காசை வச்சுக்கோங்கன்னு கொடுக்கவும் செய்வாங்க.
இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள். இவ்வளோ நாள் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையும் ஏற்படும், குழந்தை வரனும் கிடைக்கும். குரு பகவான் ஒரு நிம்மதியான சூழ்நிலை, ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பார். ஆனா அஷ்டமத்துல சனி இருக்கிறார், அதுவும் பார்த்துக்கணும். அவர் கொடுக்கறதுக்கு அலோ பண்றாரா, குரு பகவான வேலை செய்ய விடுறாரா, அதுவும் இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோல நானே சொல்லியிருக்கேன், அஷ்டமத்து சனி ஏழரை சனி நடக்கும் போது எந்த பயிற்சி பலனும் வேலை செய்யாது. ஆனா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் இருக்கு. சிம்ம ராசியில மக நட்சத்திரம் இருக்கு, பூர நட்சத்திரம் இருக்கு, உத்தர நட்சத்திரம் இருக்கு. இந்த மக நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி வேலை செய்யுமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனா பூர நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரமும் இந்த குரு பெயர்ச்சி நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகி போச்சு. ஃபர்ஸ்ட் மக நட்சத்திரத்தை தான் பிடிப்பார். சோ அதனால இந்த குரு பெயர்ச்சியோட பலன் உங்களுக்கு இவ்வளவு நற்பலன். குரு பகவான் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி லாபஸ்தானத்துக்கு வருவார். இதுவே அஷ்டமத்து சனி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் அனைத்து இந்த ராசியில இருக்கிற எல்லாரும் மிகப்பெரிய நற்பலனை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் அஷ்டமத்து சனி டைம்ல வருது. சனி பகவான் கொடுப்பாரா, அலோ பண்ணுவாரான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. இருந்தாலும் அதை மீறிய வலுப்பெற்ற ஜாதகங்களுக்கு சனி குரு பகவான் கொடுப்பார். தனவரவு ஏற்படும். என்ன மோசமான டைமா இருந்தாலும் பணத்தை நீங்க யார்கிட்டயாச்சும் கேட்டா கொடுப்பாங்க. சரி, அடுத்தது கேது பகவான். கேது ரெண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் இப்போ ராசி மேல வந்திருக்கார். மன அழுத்தம் ஏற்படும், பிபி வரும், டிப்ரெஷன் வரும், தேவையில்லாத கவலை, தேவையில்லாத குழப்பம், அடிக்கடி கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போறது, மற்றவங்க கிட்ட பேசும்போது வேலை செய்யற இடத்துல, ஆபீஸ்ல, பிசினஸ் பண்ற இடத்துல பேச்சுவார்த்தை கரெக்டா இருக்கணும். பேச்சுவார்த்தை பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் தன்னம்பிக்கை இல்லாத சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு கடன் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆல்ரெடி அவங்களுக்கு ஏதோ தசாபுக்தியால கடன் அதிகரிச்சு இருக்கும். இப்போ அது கடன்காரங்க அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணலாம், அவங்கள வந்து நெருக்கடி கொடுக்கலாம், மனக்குழப்பம் ஏற்படும். சில பேருக்கு கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்படும், சில பேருக்கு பிரிவு ஏற்படும். இந்த மாதிரியும் நடக்கும். விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ராகு பகவான் 8ல இருந்து 7க்கு வரார். கணவன் மனைவிக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவார். கணவன் மனைவியோடைய பேச்சுவார்த்தையை கம்மி பண்ணுவார். வேலை விஷயமா பிரிக்க நேரிடும். சில பேருக்கு சண்டை போட்டுக்கின்னு அம்மா வீட்டுக்கு போறது இந்த மாதிரியும் ஏற்படும். சில பேருக்கு ஒரு கணவன் மனைவி உறவை மீறிய சில விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
சில பேருக்கு பிரிவு ஏற்படும். சில பேருக்கு டைவர்ஸ் கொடுக்குறேன், இது கொடுக்குறேன், அது கொடுக்குறேன்னு பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த ராகு கேது பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு கடினமா தான் இருக்கு. கேது பகவான் ரொம்ப டிப்ரெஷனை ஏற்படுத்துவார். எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவலை கவலை, ஒரே பிரச்சனையா இருக்கு, ஒரு நிம்மதியாவே இல்லைன்னு நீங்களே நினைக்கிற மாதிரி ஏற்படும். சில பேருக்கு இந்த ராகு கேது பயிற்சியால குடிப்பழக்கம் ஏற்படும், மது பழக்கம், இந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது. சில பேர் இவ்வளவு நாள் ட்ரிங்க் ஹேபிட்டே இல்லாதவங்க கூட சில பேருக்கு ட்ரிங்கிங் ஹேபிட் வரும். இதனால வீட்டுல பிரச்சனை வரும். இதனால இந்த சமூக வலைதளங்களால சில பேருக்கு வீட்டுல பிரச்சனை வரும். நண்பர்களால பிரச்சனை வரும். கணவனுடைய வேலை செய்யற இடத்துல இருந்த நண்பர்களால பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு வேலை செய்யற இடத்துல ஆண்களால பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சோ ராகு கேது பயிற்சி ரொம்ப சுமாரா தான் இருக்கு. ரொம்ப உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும், கொஞ்சம் ரொம்ப அலைச்சலை கொடுக்கும், கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையை கொடுக்கும். ஆனா குரு பயிற்சி பலன் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. இதெல்லாம் கலந்துதான் நடக்கும். அதனாலதான் ரெண்டு பயிற்சி பலனும் ஒரே வீடியோல சொல்றேன். குரு பயிற்சி பலனை மட்டும் நீங்க தனியா பாத்தீங்கன்னு வைங்க, ஆஹா ஓஹோன்னு இருக்கும், இது கொடுப்பாரு அது கொடுப்பாருன்னு இருக்கும். ராகு கேது பயிற்சி பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லா இருக்கும். சனி பயிற்சி பலனை பார்த்தா ரொம்ப மோசமா இருக்கும். இது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையா உங்களுக்கு நடக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் இந்த பயிற்சிகள்லாம் கொஞ்சம் சாதகமற்ற சூழ்நிலையில தான் இருக்கு. ஆனா குரு பயிற்சி மட்டும் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. குரு பயிற்சி மட்டும் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, காசு, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் காசு வரும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் கடன் வாங்கி சில விஷயங்களை தொழில் அல்லது ஏதாவது வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு போறது, வெளிநாட்டுல போய் வேலை தேடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். சிம்ம ராசிக்கு குரு பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.